ஐயா ராசா செல்லங்களா, யாரு சாமி நீங்களா? என் நெஞ்சில் குடியிருக்கும் மலேசியா மக்கள், மலேசியா தமிழர்கள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம், வணக்கம், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உலகம் முழுக்க கிட்டத்தட்ட ஒரு 150 நாடுகளுக்கு மேல நம்ம தமிழர்கள் வாழ்றாங்க. அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா இலங்கைக்கு அடுத்தபடியா அதிகமான தமிழர்கள் வாழ்ற ஊருன்னா நம்ம மலேசியான்னு சொல்லலாம். நம்ம தமிழர்கள் தான் உலகத்துல எந்த நாட்டுக்கு போனாலும் அவங்க சொந்த நாடாவே நினைச்சு உழைக்க ஆரம்பிச்சிருவாங்களே. அப்படிதான் நீங்க பாத்தீங்கன்னா இந்த மலேசியா நாட்டோட முக்கியமான பில்லர்ஸ்ல நம்ம தமிழர்களும் இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது அப்படின்னு நிறைய பேர் அப்படின்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்படும் போது உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு. இங்க இருக்கிற முருகன் கோயிலுக்கு மலையக்காரங்க காவடி எடுத்துட்டு போறாங்க.